இப்போ ஒரு சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ சமீபத்தில் மனோஜ் பாரதி அப்படிங்கிறவர் தவறி போயிட்டார். அவருக்கு வந்து உடல்நல குறைவில் இறந்து போயிட்டார். அப்போது அவர் இறந்து போனதுக்கு காரணங்கள் வந்து மீடியாக்களில் நிறைய சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதே நேரம் ஒருத்தர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவரை பற்றின குறைகளை வந்து நிறையா சொல்லுங்கள். ஆனால் அவர் இறந்து போயிட்டாருன்னா அவரை பற்றின நல்லதை மட்டுமே பேசுங்க. அவர் எவ்வளவோ நல்லது செஞ்சு செஞ்சுருப்பார். அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள், சுற்றத்தார்களுக்கு நிறையா தெரியும். மீடியாக்களில் உள்ளவங்களுக்கும் தெரியத்தான் செய்யும். அவர் செஞ்ச நல்லது எதுவோ அதை மட்டும் பேசுங்க. அவர் செஞ்ச நெகட்டிவான விஷயங்களை பேச வேண்டாம். அதை விட கொடுமையானது என்னன்னு கேட்டிங்கன்னா, வயசான காலத்தில் தன் பிள்ளையை இழந்து தவிக்கிற அந்த தகப்பனுக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. அப்போது அந்த ஒரு மனநிலையில் இருக்கிற அந்த தகப்பனுக்கு இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள்லாம் காதில் கேட்டுச்சுன்னா அவர் எப்படி பதறுவார், எதை நினச்சி அவர் மனசை தேத்திக்கிடுவார்? அந்த குடும்பத்தார்களுக்கும் அந்த அவர் மனோஜ் அவரோட மனைவிக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் அவரோட தகப்பனாரான பாரதி ராஜா அவருக்கும் அவங்களோட தாய், அவங்க பேர் தெரியலை, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சிறு சிறு அதாவது மனசுக்கு ஆறுதலான வார்த்தைகளை பேசுங்க. அதை விட்டுட்டு அவன் அந்த மனோஜ் அவர் செஞ்ச நெகட்டிவான விஷயங்களை பேசி அந்த குடும்பத்தார்களை கஷ்டப்படுத்தாதீங்க. இது நான் உங்கள்கிட்ட பணிவாக கேட்டுக்கிறேன்.